அதே மாதிரி அந்த கால் மதம் மதப்புக்கு அதுக்கெல்லாம் எந்த மெடிசன்ஸும் அவருக்கு நாங்க கொடுக்கல. எல்லாமே பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்து சரி பண்ணோம். அதுக்குன்னு நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸும் ப்ரோட்டோகால்ஸும் வச்சிருக்கோம். அதன் மூலமா நாங்க அவ்வளவு சூப்பரா அவரை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினான பிரச்சனை நடக்க முடியல, இருந்தாரு.
ஆமா சார், நடக்க முடியாது. ஆமா சார்.
இப்ப நல்லா நடக்கிற அளவுக்கு வந்துட்டாரு.
இல்ல, எழுந்திருக்கணும்னாலும் ஒரு சேரை விட்டு எழுந்திருக்கணும்னாலும் ரெண்டு பேரும் ரெண்டு ஷோல்டரை பிடிச்சி தூக்கி விட்டதா எழுந்திருச்சார்.
இப்ப தனியா எழுந்திருக்கிறீங்க.
இப்ப அவரா எழுந்திருச்சார்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. நம்ம ஹாஸ்பிட்டல்ல spine ப்ராப்ளம்ஸ், முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்தல் ஏற்படுது, இல்ல கழுத்துல ஜவ்வு விலகி கைக்கு போற நரம்பு அழுத்தல் ஏற்படுது. அதனால ஒரு பக்கம் கை கால் செயலிழந்து போலாம், ரெண்டு காலும் செயலிழந்து போலாம் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அந்த மாதிரியான பேஷண்ட் சரியான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோல அந்த பேஷண்ட்டுக்கு வயசு 44 தான் ஆகுது. அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்டலா கீழே விழுந்துட்டாரு, பிக்ஸ் வந்து கீழே விழுந்துட்டாரு. அதனால முதுகெலும்புல எலும்பு உடஞ்சிருச்சு. ஒரு D12 அந்த மாதிரி எலும்பு உடஞ்சிருச்சு. அதுக்காக அவருக்கு ஸ்க்ரூ பிக்ஸ் பண்ணி ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனா ஆபரேஷனுக்கு அப்புறம் அவருக்கு இடுப்புக்கு கீழே செயல்பாடு குறைஞ்சிருச்சு. யூரின் போறது, மோஷன் போறது கண்ட்ரோல் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ரெண்டு காலுமே சுத்தமா செயலிழந்து போச்சு. அவரால் கம்ப்ளீட்டா நடக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் இது நடந்தது வந்து 2023 6வது மாசம். இப்ப இந்த கிட்டத்தட்ட 10-11 மாசம் கழிச்சு நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப ஓரளவுக்கு அவரை வந்து யூரின் கண்ட்ரோல், மோஷன் கண்ட்ரோல் கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு. The same time நடக்கிறதுக்கு அவரால் முடியல, எந்திரிச்சு நிக்கிற அளவுக்கு அந்த வாரம் வந்திருந்தாங்க. இங்க வந்து 10 to 15 days வரைக்கும் நாங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸா கொடுத்தோம். கொடுத்ததுல அவருக்கு ரெண்டு கால்லையுமே அவரோட சென்சரி நர்வ்ஸ், தொடு உணர்வு நரம்புகள் கம்ப்ளீட்டா சரியாயிருச்சு. வரும்பொழுது அவருக்கு ரெண்டு பாதத்தை ஊன்னாலுமே தரையில வைக்கிறதே தெரியாது. அதே மாதிரி காலில் எரிச்சலும் இருக்கும். இப்ப இங்க வந்து இந்த 10 டேஸ்ல அவருக்கு காலை தரையில ஊண்டி அவரால் நடக்க முடியும். முதல்ல வாக்கர் வச்சு கொஞ்சம் நடக்க வச்சோம். அப்புறம் வித்தவுட் வாக்கர், இந்த சப்போர்ட்டும் இல்லாம எதையுமே பிடிக்காம ஓரளவுக்கு அவரா ஸ்டேபிளா நடக்கிற அளவுக்கு அவரை மாத்தி நிக்க வச்சோம். அப்புறம் ஸ்டேபிளா நல்லாவே நடக்கிற அளவுக்கு மாத்தி கொடுத்துட்டோம். அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருந்தாங்க. அவங்க பெரம்பலூர்ல இருந்து வந்தாங்க. பெரம்பலூர்ல இருந்து மதுரைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து இங்க தங்கியிருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சரியாகி போயிட்டாங்க. அவரோட இந்த மாற்றத்துக்கு அவர் வந்து கம்ப்ளீட்டா சரியானதுக்கு காரணம் எங்களோட ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாது, அவங்களோட ஃபேமிலி, அவங்க மிஸ்ஸஸ் ரொம்ப கூட இருந்து அவருக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவரை நல்லா பார்த்துட்டு நாங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட், எக்ஸசைஸ் எல்லாமே அவரை செய்ய வச்சு கம்ப்ளீட்டா சரி பண்ணி அவரை அனுப்பியிருக்கோம். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க நாங்க எக்ஸசைஸ் மட்டும் தான் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. முதல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ட்ரீட்மெண்ட் கொடுத்து ட்ரீட்மெண்ட்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் பேலன்ஸ்டா ட்ரீட்மெண்ட் அண்ட் எக்ஸசைஸ். ட்ரீட்மெண்ட்னா கம்ப்ளீட்டா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான். எந்த மெடிசன்ஸும் நம்ம கொடுக்க போறது கிடையாது. அவங்க ஏற்கனவே என்ன மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ண போறோம். இப்ப இந்த பேஷண்ட் எடுத்துக்கிட்டா அவருக்கு வந்து ஒரு சுகர் இருக்குன்னா அந்த சுகருக்குரிய அந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்குரிய மெடிசன்ஸ், அவருக்கு ஃபிக்ஸ் வந்தது அப்படின்னா அதுக்குரிய மெடிசன் அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. பெயின் கில்லர்ஸ் சுத்தமா அவாய்ட் பண்ணிடுறோம். பெயின் கில்லர் எப்பயுமே போட விடுறது கிடையாது. அதே மாதிரி அந்த கால் மத மதத்துக்கு அதுக்கெல்லாம் எந்த மெடிசன்ஸும் அவருக்கு நாங்க கொடுக்கல. எல்லாமே பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்து சரி பண்ணோம். அதுக்குன்னு நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸும் ப்ரோட்டோகால்ஸும் வச்சிருக்கோம். அதன் மூலமா நாங்க அவ்வளவு சூப்பரா அவரை சரி பண்ணி கொடுத்திருக்கோம். அவரோட ரிவ்யூ இந்த வீடியோல கண்டினியூ அவரே சொல்லியிருக்காரு, பாருங்க. உங்களுக்கு spine ப்ராப்ளம் வந்து நடக்க முடியலன்னு கஷ்டப்படுறீங்களா, பெயின் ரொம்ப சிவியரா இருக்கா, உங்களோட ரிப்போர்ட்டை எங்களுக்கு மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அனுப்பிவிட்டுட்டு ஃபோன் பண்ணுங்க. போன்ல முதல்ல எக்ஸ்பிளைன் பண்றோம். கண்டிப்பா உங்களை சரி பண்ண முடியும். நம்பிக்கையோட இருங்க, ரிவ்யூ பாருங்க. Thank you. இந்த டெஸ்ட் அவரு ஹாஸ்பிட்டல் வந்தப்ப எடுத்தது. வரும்பொழுது அவருக்கு ரெண்டு கால்லையுமே ரெண்டு பாதத்திலையுமே உணர்ச்சியே இல்லை, ரொம்ப உணர்ச்சி கம்மியா இருந்தது. இந்த டெஸ்டோட பேரு வைப்ரேஷன் டெஸ்ட்னு சொல்லுவோம், இல்லைன்னா பயோதிசியோமீட்டர் டெஸ்ட்னு சொல்லுவோம். பொதுவா சுகர் வந்தவங்களுக்கு கூட இந்த ப்ராப்ளம் இருக்கும். இது நியூரோபதினு சொல்லுவோம். இவருக்கு ரெண்டு கால்லையுமே உணர்ச்சியே இல்லாம இருந்தது. கால் தரையில வைக்கிறதே தெரியாது. இப்போ அவர் போறதுக்கு முதல் நாள் இதே டெஸ்ட் நம்ம திரும்பி எடுத்து பார்த்திருக்கோம். இப்போ இந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவருக்கு 47, 54, நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியவே இல்லை. கோடு போடுறதா அந்த இடம் தெரியவே இல்லைன்னு அர்த்தம். இது நார்மலா 20க்கு கீழே இருக்கணும். 20 கீழே இருந்தா நாங்க ப்ளூ கலர்ல நோட் பண்ணுவோம். 20க்கு மேல இருந்தது அப்படின்னாலே வந்து ரெட் கலர்ல நோட் பண்ணுவோம். இவருக்கு ஒரு ப்ளூ கூட வரல. இந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்காரு. இது அவர் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முதல் நாள் எடுத்தது. ஆல்மோஸ்ட் அவருக்கு ஃபுல்லாவே வந்து கால்ல சென்சேஷன் சுத்தமா வந்துருச்சு. இது வரும்பொழுது அவருக்கு சென்சேஷனே இல்லாம இருந்ததோ அது இந்த 10 நாள்ல அவருக்கு கம்ப்ளீட்டாவே வந்துருச்சு. நல்லாவே வந்து கால்ல எல்லாமே 20 கீழே தான். 16, 17, 15, 17, 19, ஒரு 2-3 இடத்துல 20, மீதி எல்லாமே 20 கீழே வந்துருச்சு. நல்லாவே சரியாயிட்டாரு. ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு fracture of right third, fourth, fifth lateral ribs, நெஞ்சு எலும்பு உடைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்துட்டு நெஞ்செலும்பு வந்து செகண்ட், தேர்ட், ஃபோர்த், சிக்ஸ்த், எயித்லயும் உடைஞ்சிருக்கு. இவருக்கு ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்ணிருக்காங்க, D12 compression fracture இவருக்கு ஆயிருக்கு, செஸ்ட் injury எல்லாமே ஆயிருக்கு. அதுக்கு இவருக்கு D11 L1 வந்து பெடிக்கல் ஸ்க்ரூ போட்டு பிக்ஸ் பண்ணிருக்காங்க. MRIல இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு பெடிக்கல் ஸ்க்ரூ போட்டு பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் நடந்தது 29/6/2023. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கிட்ட கழிச்சு தான் இங்க வந்தாங்க. அவங்க ஒரு 10 மாசத்துக்கு கழிச்சு தான் இங்க வந்திருந்தாங்க. இப்படிதான் அவருக்கு பிக்ஸ் பண்ணிருக்கு. இந்த மாதிரி தான் அவருக்கு பிக்ஸ் பண்ணிருக்கு. இந்த இருக்குல்ல, ஆக்சுவலி இதுதான் இறந்து எலும்பு, அதுக்கு மேல 2 ஸ்க்ரூ, கீழே 2 ஸ்க்ரூ போட்டு ராடு வச்சு பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் நல்லா பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் நல்லா பண்ணதுனாலதான் இந்த அளவுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் அவருக்கு வந்திருக்கு. அவங்க திருச்சியில ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. இதுதான் அவரோட fracture MRI scan ரிப்போர்ட்ல. இதுல இருந்து தான் அவருக்கு பிரச்சனையா இருக்கு. இடுப்பு கீழே சுத்தமா செயல்படாம போயிருந்திருக்கு. அவருக்கு யூரின் போறதோ மோஷன் போறதோ தெரியாம போயிருக்கு. இந்த அளவுக்கு fracture ஆன ஒரு பேஷண்ட் ஆபரேஷனுக்கு அப்புறம் உடனே ரிசல்ட் வரல. அவருக்கு நல்லா ஆபரேஷன் பண்ணிருக்காங்க, பட் இருந்தாலும் உடனே ரிசல்ட் வரல. அவங்க சொல்லிட்டாங்க, இனிமே நீங்க ப்ராப்பரா கரெக்டா பிசியோதெரபி பண்ணா சரியா வந்துரும் சொல்லியிருக்காங்க. அவங்களும் பிசியோதெரபி ட்ரை பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் அவங்க பிசியோதெரபி பண்ண டைமிங் ரொம்ப கம்மி. ஒரு நாளைக்கு ஒரு half an hour 1 hour அந்த மாதிரி மட்டும் பிசியோதெரபி பண்ணிருக்காங்க. சோ அந்த மாதிரி half an hour 1 hour physiotherapy பண்றது அவருக்கு பத்தாது. அதனாலதான் வந்து அவர் வந்து ஃபுல்லா ரெக்கவரி ஆகாம இருந்திருக்காரு. ரெக்கவரி கொஞ்சம் கொஞ்சமா இருக்காரு. பட் இங்க வரும்போது கிட்டத்தட்ட வீல் சேர்ல வந்தவர் போகும்பொழுது இண்டிவிஜுவலா நடக்கிறவர் மாறி இருக்காரு.
என் பேர் சந்தோஷ். நான் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
கால் எரிச்சல், மடமுறுப்பு எல்லாமே இருந்தது. நான் வந்து வரும்போது வீல் சேரில் தான் வந்தேன். இப்போ வரைக்கும் வந்து எழுந்திரிச்சு என்னால் எழுந்திரிச்சு நடக்க முடியுது. இந்த மரமுறுப்பு எரிச்சல் எல்லாம் போயிடுச்சு சார். அதனால் வந்து இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் என்னால் உட்காந்து எழுந்திருக்க முடியாத கண்டிஷனில் இருந்தேன். இப்போ இது ஸ்ட்ரென்த் வந்து நானே எழுந்திருக்கிறேன், போகிறேன், நடக்கிறது வாக்கிங் பண்ணுறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு வயசு 44 வயசு சார்.
எவ்வளவு நாளா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு?
நான் வந்து ஆப்ரேஷன் வந்து ஒரு 10 மாதம் ஆகுது சார்.
என்ன ஆபரேஷன் பண்ணீங்க?
வந்து தண்டுவாரத்தில் ஆப்ரேஷன் பண்ணி இடுப்புக்கு கீழே ஃபுல்லாக எல்லாம் ரத்த ஓட்டம்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு சார்.
ஓகே,
அதனால வந்து ஆப்ரேஷன் பண்ணி 2 ஸ்டீல் வச்சிருக்கு சார் பின்னாடி.
புரியல.
ஆமாம், இந்த ஸ்டீல் வச்சு விஷயம் வந்து பண்ணிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார்.
சரி,
நான் வந்து விவோவை பார்த்து சன் கிளினிக்கு வந்தேன் சார்.
இல்ல ஆபரேஷன் தான் நல்லா வந்துட்டு இருந்தாங்களா?
பிரச்சனையே இல்லாம.
ஆமாம்
ஆமா, எல்லாமே அதெல்லாம் எந்த இதுவும் இல்ல, நார்மலா தான் இருந்தாரு.
ஆ
ஆப்ரேஷன் இது கீழே ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்ததுனால முதுகு தண்டுவடத்துல கிராச் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி 2 ஸ்டீல் வச்சிருக்காங்க.
ம் ஆ
அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் கால் எந்த மூவ்மெண்ட்டும் இல்லை. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கால் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு கொண்டு வந்து பிசியோ வச்சு பார்த்தோம். 9 மாசமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ 10வது மாசம் நடக்குது. ஆனா அந்த பிசியோ வந்து அதிகம் எனர்ஜி கொடுத்து செய்யல அவரு. அதனால இங்க சன் கிளினிக்ல விளம்பரத்தை பார்த்துதான் இங்க வந்தோம். நல்லாவே பண்ணியிருக்காங்க. கால் மூவ்மெண்ட் எல்லாம் இப்ப அவரா எழுந்திருக்கிறாரு, நடக்கிறாரு, நல்லாதான்.
ஆபரேஷனுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து இடுப்புல இருந்து கால் வந்து செயல்பாடு இல்லாம.
ஆமா, செயல்பாடு எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாம இருந்துச்சு.
ஆமாம் சார்.
கிள்ளுனா கூட அந்த எந்த உணர்வுமே இல்லை.
ம் ம்
ரத்த ஓட்டம் ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆயிடுச்சு சார்.
இது நரம்பு ஓட்டம்
இடுப்புக்கு
இன்னும் ஒண்ணுன்னா
ரத்த ஓட்டம்
ஆமாம்,
மோஷன் போறது, யூரின் போறது எந்த ஒரு இதுவுமே தெரியாம போயிட்டு இருந்துச்சு. மோஷன் வருது, யூரின் வருதுங்கிறதே அவருக்கு தெரியல.
கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு.
ஓரளவு கண்ட்ரோல் வந்துருச்சு அவங்களுக்கு.
ஆமாம், இப்போ கண்ட்ரோல் வந்துருச்சு சார்.
ஆப்ரேஷன் பண்ணது ஒரு 2-3 மாசம் வரையுமே அந்த உணர்ச்சி இல்லாம தான் இருந்துச்சு.
ஆ
அவருடைய உறுப்புல இருந்து எந்த உணர்வுமே இல்லை.
ஆ
அதுக்கப்புறம் தான் அந்த உணர்ச்சி எல்லாம் வந்துச்சுன்னு பிசியோ ரெகுலரா பண்ணிட்டு இருந்த பிறகு யூரினே வரதே தெரியாம தான் பேம்பர்ஸ் போட்டுட்டு தான் 3 மாசம் இருந்தேன்.
ம்
3 மாசம் கழிச்சுதான் அந்த உணர்வே வந்துச்சு அவருக்கு. யூரின் டிப்லயும் 3 மாசம் இருந்தாரு.
வீட்டுக்கே 3 மாசம் இருந்தாங்க.
ஆமா, யூரின் டிப் எடுத்து உணர்வு வந்த பிறகுன்னா 4வது மாசம் தான் ஸ்டார்டிங்ல தான் அவருக்கு தெரிஞ்சிச்சு.
பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலமா தான் எல்லாமே நல்லா சரியாயிருக்கு.
ஆமா,
ஆமாம் சார்.
இப்ப இங்க வரும்போது நீங்க வீல் சேர்ல வந்தீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ வந்து தனியா எந்திரிச்சு நின்று ஓரளவு வந்து ஒரு லைட் சப்போர்ட்டோட நடக்கிற அளவு மாறி இருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம்
ரெண்டு கால்லயுமே உங்களுக்கு பவர் ஓரளவு நல்லாவே வந்திருக்கு.
சார். பவர் வந்துருச்சு.
இன்னும் நல்லா வரணும்.
வரணும் சார்.
ஆமா, இன்னும் ஒரு 10 நாள் நல்லா தொடர்ந்து நம்மளோட பிசியோதெரபி சிகிச்சை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உண்மையிலே நல்லாவே சரியாயிடுவீங்க.
ம் ஆமாம் சார்.
ஓகே ஓகே சார். நீங்க வரும்போது இந்த அளவுக்கு சரியாகவும் நம்பிக்கையோட வந்தீங்களா எப்படி?
நம்பிக்கையோட தான் சார் வந்தேன்.
ஓகேங்க சார்.
இந்த டிவியில பார்த்தது வந்து ஒரு 90% நம்பி தான் சார் வந்தோம்.
ஓகேங்கம்மா.
ஆனா அந்த நம்பிக்கை ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் ஓகே சார்.
நல்லா இருந்தது சார்.
ஓகேங்கம்மா. இப்போ உங்களுக்கு வந்து இங்க நல்லா பாத்துக்கிட்டாங்களா?
ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா இருந்தது சார். எல்லாம் நல்லாவே எல்லாம் அவங்க வந்து அப்பப்போ வந்து 4 ஷிஃப்டாக வந்து ஷிஃப்டிங் பிரகாரமாக செஞ்சு எல்லாம் கொண்டு வந்துருக்காங்க.
சரிங்க. காலைல எத்தனை மணில இருந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு?
காலையில் வந்து 1 மணி ஸ்டார்ட் பண்ணுவோம் சார்.
ஆ
2 ஹவர் கொடுக்குறாங்க.
ஆ
திரும்ப கொஞ்சம் பிரேக் கொடுத்து
பிரேக் விட்டு
ஆ ஒரு ஹாஃப் அன் அவர் பிரேக்கு, திருப்பி நைட் எத்தனை மணி வரைக்கும் அது மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கு?
திரும்ப 2 ஹவர் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். நைட்டு 9 மணி வரலும் இருக்கும்.
9 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம் சார்.
இவரு வேற என்னெல்லாம் அவர் கஷ்டப்பட்டாங்க சார்?
மோஷன் போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
மோஷன் போறது கஷ்டப்பட்டாங்க. இப்ப இங்க வரும்போது பேம்பர்ஸ் போடுவீங்களா அன்னைக்கு?
இல்ல சார்,
இல்லை சார்.
இல்ல, ஒரு அதெல்லாம் நல்லாவே கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
அதெல்லாம் கண்ட்ரோல் அங்கேயே ஆயிடுச்சு சார்.
ஆமா ஆமா, மெயினான பிரச்சனை நடக்க முடியல, வீல் சேர்ல இருந்தாரு.
ஆமா சார், நடக்க முடியாது. ஆமா சார்.
இப்ப நல்லா நடக்கிற அளவுக்கு வந்துட்டாரு.
ம்.
இல்ல எழுந்திருக்கணும்னாலும் ஒரு சேரை விட்டு எழுந்திருக்கணும்னாலும் ரெண்டு பேரும் ரெண்டு ஷோல்டரை பிடிச்சி தூக்கி விட்டதா எழுந்திருச்சார்.
இப்ப
இப்ப அவரா எழுந்திருச்சார்.
வந்து மாணவர்.
தனியா எழுந்திருக்கிறீங்க.
ம்.
சரிங்க சார், thank you sir.
ம்.